தினமும் காலையில் பள்ளி வாசலுக்குள் நுழையும் போதும், மாலை நேர சைக்கிள்களில் டியூஷன் கூட்டத்தின் நடுவிலும் நீங்கள் இவர்களை நிச்சயம் பார்த்திருப்பீர்கள். இவர்கள் தோள்களில் பைகள் நிச்சயம் கனமாக இருக்கும். டீச்சர்கள் கேட்கும் கேள்விகள், பெற்றோரின் கனவுகள் இரண்டிலும் தொலைந்து போவதால் இவர்களுக்கு நண்பர்கள் கூட இப்போது போட்டியாளர்களாகவே தெரிகிறார்கள். அசைன்மெண்ட்கள் மத்தியில் விளையாடும் மைதானத்தின் நினைவுகள் மட்டுமே மிஞ்சியது. நேற்று நிம்மதியாக இருந்த ஹாபீஸ் இன்று குற்ற உணர்ச்சியை மட்டுமே தூண்டுகிறது. ஃபார்முலாவை நினைவில் வைத்துக் கொள்வதற்காக தங்கள் கிரஷை கூட மறந்து விடுகிறார்கள். ஒரு புகாரும் இல்லாமல் தினமும் ஒரு புதிய இலக்கை உருவாக்கிக் கொள்கிறார்கள். தூக்கம் முழுமையானாலும் ஆகாவிட்டாலும் சிலபஸை எப்போதும் முழுமையாக முடிப்பார்கள். எதிர்பார்ப்பின் டையை அணிந்து கொண்டு ஸ்டூடெண்ட் என்கிற கடமையை நிறைவேற்றுகிறார்கள். ஆனால் நீங்கள் எப்போதாவது யோசித்தது உண்டா? சிறுவயது முதல் அவர்கள் தங்கள் எதிர்காலத்திற்காக காத்திருந்தார்கள். ஆனால் இன்று அவர்களிடம் கேட்டால் மார்க்ஸ், ரேங்க்ஸ் இது மட்டுமே நினைவில் இருந்தது என்று கூறுவார்கள். நீங்கள் உங்களையே கேட்டுப் பாருங்கள், ஸ்கூலின் இந்த காலத்தை அவர்களால் எவ்வளவு வாழ முடியும்? இந்த நாட்கள் ஒருபோதும் திரும்பி வராது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆகையால் அடுத்த முறை நீங்கள் ஒரு ஸ்டூடெண்டை சந்தித்தால் எத்தனை மார்க்ஸ் எடுத்தாய் என்று மட்டும் கேட்காதீர்கள். இன்று எவ்வளவு புன்னகைத்தாய் என்றும் கேளுங்கள். ஏனென்றால் இரவும் பகலும் அவர்கள் எந்த ஈடுபாட்டுடன் படித்துக் கொண்டிருக்கிறார்களோ அது அவர்களின் எதிர்காலத்தை மட்டுமல்ல, இந்த நாட்டின் முழு எதிர்காலத்தையும் மாற்றுகிறது.